குடியரசுடைய அதிகாரம் தேமுக மறு தேர்தல் பதவிக்கு நின்று நின்னுடைய காஃபி அப்படின்னு போட்டோம். ஓகேங்களா? நின்று பாரு, நின்று உண்ணாமாறுன்னு போட்டிருக்கோம் போன வீடியோவில். காஃபிங்கிறது பின்னால் எழுதுறீங்கன்னா வந்துடும் காஃபி. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரின் அதிகாரம் தேமுக. ஓகேங்களா? மறு தேர்தல் பதவிக்கு மீண்டும் நீங்கள் ரீஎலெக்ஷன் வரமா இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்குற காப்பியில் தான் இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், குடியரசுத் தலைவர் ஒரு நாட்டிற்கு தேவைன்னு சொல்லக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாவது ஆர்டிகல்ஸ். ஓகேங்களா? புக்கு எடுத்து அதை பார்த்துட்டு அப்புறம் இதை பாருங்கள், அப்புறம் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் உட்காந்து எழுதிட்டு வேணாம் மெட்டீரியலாக நிறையா விஷயங்கள் அப்படியே. குடியரசுத் தலைவர் ஒரு நாட்டுக்கு தேவைன்னு சொல்லக்கூடியது ஐம்பத்தி ரெண்டாவது ஆர்டிகல்ஸ், அதை சரத்துன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய அதிகாரம், அவருடைய அதிகாரம் என்னென்ன அதிகாரம் இருக்குது? ஓகேங்களா? நியமனம் தொடர்பான அதிகாரம் இருக்குது, வெளியுறவு தொடர்பான அதிகாரம் இருக்குது, சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்குது, நிதி தொடர்பானது, நீதித்துறை. ஓகேங்களா? இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எட்டு அதிகாரங்கள் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்குங்க. அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடியது ஐம்பத்தி மூணாவது ஷரத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு குடியரசுத் தலைவருடைய தேர்தல் பற்றி சொல்லக்கூடியது ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க ஐம்பத்தி அஞ்சு, இந்த மூ போட்டிருக்குமா, தேர்ந்தெடுக்கப்படும் முறைகள் என்ன ஃபாலோவிங்கில் தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க, அது பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிறது, இந்த காங்கிறது பதவி காலம். ஓகேங்களா? குடியரசுடைய பதவி காலம் ஐம்பத்தி ஆறாவது ஆர்டிகல்ஸ். ஐம்பத்தி ஏழு பார்த்தீங்கன்னா மறு தேர்தலுக்கான தகுதி. ஓகேங்களா? மறு தேர்தலுக்கான தகுதி ஐம்பத்தி ஏழு, அந்த பதவிக்கு மறு பதவிக்கான தகுதி ஐம்பத்தி எட்டு, மறு தேர்தலுக்கான தகுதி ஐம்பத்தி ஏழு, மறு பதவிக்கான தகுதி ஐம்பத்தி எட்டு. நின்று வந்து உண்ணாமாறுன்னு போட்டிருக்கேன். நின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள். ஓகேங்களா? என்னென்ன நிபந்தனை வச்சிருக்குன்னு சொல்லக்கூடியது ஐம்பத்தி ஒம்பது. அறுபது பார்த்தீங்கன்னா உறுதிமொழி, யாருடைய முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்கிறது பின்பற்றப்படும் நடைமுறை, அவர் மீது ஏதாவது ஒரு குற்ற வழக்கு தொடரும் பொழுது, குடியரசுத் தலைவர் மீது எந்த ஒரு குற்ற வழக்கம் தொடரும் போது எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. அது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்ட் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஏரியா இருக்குது. ஓகேங்களா? அதை பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காலியிடம், மீண்டும் காலியாக இருக்கும்போது இந்த இடம் காலியாக இருக்கும்போது அதை எப்படி ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஃபாலோவிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு. பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், இது அதாவது சாஃப்ட்வேர் பாருங்கள், குடியரசுடைய அதிகாரம் தேமுக மறு தேர்தல் பதவிக்கு நின்று வந்து உண்ணாமாறும் காப்பி பின்னால் எழுதுங்க. முடிஞ்சுங்களா? இது குடியரசுத் தலைவர் ஒரு நாட்டுக்கு தேவைன்னு சொல்லக்கூடியது ஐம்பத்தி ரெண்டு, அவருடைய அதிகாரம் ஐம்பத்தி மூணு, தேர்தல் ஐம்பத்தி நாலு, தேர்ந்தெடுக்கப்படும் முறைகள் ஐம்பத்தஞ்சு, பதவிக்காலம் ஐம்பத்தாறு, மறு தேர்தலுக்கான தகுதி ஐம்பத்தி ஏழு, மறு பதவிக்கான தகுதி ஐம்பத்தி எட்டு, நிபந்தனைகள் ஐம்பத்தி ஒம்பது, உறுதிமொழி அறுபது, பின்பற்றப்படும் நடைமுறை அறுபத்தி ஒன்று, காலியிடம் அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சுக்குங்க. இது சம்மந்தமான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், குடியரசுத் தலைவர் யாராக இருக்கான்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். தற்போது வரை குடியரசுத் தலைவர் யாராக இருக்கான்னு, ஏன்னா போன குரூப் டூ எக்ஸாம்பிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது குடியரசுத் தலைவர் யார் கொஸ்டின் வந்துச்சு. ஓகேங்களா? அப்புறம் அதோடைய காலம் தெரிஞ்சுக்குங்க, எந்த கா எந்த வருஷம் வந்து எந்த வருஷம் வரைக்கும் இருந்தாங்கன்னு சொல்லி. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக வரும். அந்த ரெண்டு இடம் சுத்தப்புறமாக இருக்கும், அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள் யார் யார் இருக்கான்னு சொல்லக்கூடியது. ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் போட்டுருக்கோம்னா ஆல்ரெடி இது வீடியோ அப்டேட் பண்ணிருக்கோம், பார்த்துக்குங்க.
பாருங்கள், ஆர் ஆர்ஜே, இங்கே பாருங்கள் ஆர், ஓகேங்களா? அதான் ரவி ராஜ்குமார் ரெண்டு பேரும் கார் வாங்க போகிறாங்க. கார் வாங்க விசிட் போகும்போது அங்கே இருக்கிற ரப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன்னு சொல்லி போட்டிருந்தோம். ஓகேங்களா? ரெண்டு பேரும் கார் வாங்க விசிட் போகிறாங்க. விசிட் போகும்போது அங்கே இருக்கிற ரப்பரு கண்ணாடி இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த அட்மாஸ்பியரில் போட்டிருக்கோம். பாருங்கள், ரா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா புக் எடுத்து வச்சு பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? ராஜேந்திர பிரசாத். அடுத்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேங்கிறது ஜாகிர் ஹுசேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிறது கிரின்னு போட்டிருக்கேன். சிங்க கிரி. ஓகேங்களா? கிரி. அடுத்து விவி கிரின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏங்கிறது அலி, பக்ருதீன் அலி. அடுத்து பார்த்தீங்கன்னா நீலம் சஞ்சீவி ரெட்டி, ஆர் போட்டிருக்கு தெரியுங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டி, நீலம் சஞ்சீவி ரெட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயின் சிங் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சிங்கு சிங்குன்னு போட்டிருக்கேன். அடுத்து பாருங்கள் வி வெங்கட்ராமன், விங்கிறது வெங்கட்ராமன், எஸ்ங்கிறது சங்கர் தயாள் சர்மா, என்னங்கிறது நாராயணன், அடுத்து ஏங்கிறது அப்துல் கலாம், பிரதிபா பாட்டீல், பிரணாப் முகர்ஜி, இப்போ இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த். இந்த ஈ வந்து சும்மா போட்டிருக்கேன். ஓகேங்களா? முடிஞ்சுங்களா? R R J car visit rubber. ஓகேங்களா? இதே இதே ஷார்ட்கட்டாக அப்படி துணை குடியரசுத் தலைவருக்கு வரும். ஓகேங்களா? அது நான் அதை பற்றி அதை சம்மந்தமான ஆர்டிகல்ஸ் படிக்கும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ தான் வரும். ஆர் ஆர்ஜே கார்ஸ் விசிட் நபர்னு போட்டிருக்கோம். ராஜேந்திர பிரசாத், ராதாகிருஷ்ணன், ஜாகிர் ஹுசேன், விவி கிரி, பக்ருதீன் அலி, அலிக்கு ஏன்னு போட்டிருக்கேன். ரெட்டிக்கு வந்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி, எயின் சிங்கு பார்த்தீங்கன்னா சிங்குன்னு போட்டிருக்கேன். விங்கிறது வெங்கட்ராமன், சங்கர்தய சர்மா, நாராயணன், அப்துல் கலாம், பிரதிபா பாட்டீல், பிரணாப் முகர்ஜி, ராம்நாத் கோவிந்த். புரிஞ்சுங்களா? பாருங்கள், இப்போ நம்ம வருஷம் போடலாமா? வருஷம் யாருமே விட்டுட்டு தான் படிக்கிறீங்க, அதுக்காக கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக போட்டிருக்கோம். வருஷம் அப்படியே அஞ்சு அஞ்சு வருஷம் கூட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ஒரு ரெண்டு ஏரியா பாருங்கள். அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தெரியும். ரெண்டு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பதவியில் இருக்கும்போதே இறந்துருவாங்க. ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடை இடைக்காலமாக ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து இவங்க வந்து நியமிப்பாங்க அப்படிங்கிற இடத்த ரெண்டு இடம் கன்ஃபியூஸ் பண்ணுவான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ஒன்று. அது அறுபத்தி ஏழு ஒன்று, எழுபத்தி ஏழு ஒன்று. இந்த ரெண்டு இடம் வந்து நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா மற்ற எல்லாமே அஞ்சு வருஷம் கூட்டிகிட்டு போயிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், ராஜேந்திர பிரசாத் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் ரெண்டு வருஷம் தொடர்ந்து ரெண்டு டைம் இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? இது நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகும். நாற்பத்தி ஏழு ஐம்பது அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகும். குடியரசுத் தலைவர் குடியரசான நாள் தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? பிரதமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு வரைக்கும் காமிச்சிருப்பாங்க. குடியரசுத் தலைவர் குடியரசு ஆன தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு, அதை வச்சுன்னா ஐம்பது டு அறுபத்தி ரெண்டு. ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அஞ்சு வருஷம் கூட்டிங்க, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு. அடுத்து ஜாட்டி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒம்பது. ஓகேங்களா? இவர் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் எலெக்ஷன் வச்சு யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வருவாங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த இடம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சா? இது மட்டும் அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒம்பது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கண்டினியூ வரும் பாருங்கள், அறுபத்தொம்போது டு எழுபத்தி நாலு யார் இவங்க. ஓகேங்களா? பக்ரி இங்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஏழு. அடுத்து பாருங்கள், எழுபத்தி ஏழு டு இங்கே இருக்கு பாருங்கள், எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு டு தொண்ணூற்றி ரெண்டு. எல்லாம் அஞ்சு வருஷம் கூட்டிங்க. தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு, நாராயண் பற்றி தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ப தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. இப்போ அப்டேட்டிங் வரக்கூடியது எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? அஞ்சு வருஷம் நீங்கள் தாராளமாக கூட்டு போய்க்கலாம். இது நம்ம சொல்லணுங்கிறது கிடையாது. அந்த ரெண்டு ஏரியா கன்ஃபியூஸ் பண்ணுற ஏரியா மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஒன்று அறுபத்தி ஏழு, ஒன்று எழுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு டு அறுபத்தொம்போது விட்டு காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் எழுபத்தி ஏழு டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபத்தி நாலு டு இந்த எழுபத்தி ஏழு இந்த இடத்த முடிகிற இடத்துல கன்ஃபியூஷன். இதுக்கப்புறம் டேட்டா வருது பாருங்கள், அஞ்சு வருஷம். ஓகேங்களா? நீலம் சஞ்சீவ் ரெட்டி வருது பாருங்கள். பக்ருதீன் அலி. ஓகேங்களா? பக்ருதீன் அலி பக்ருதீன் அலி பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி உள்நாட்டு நெருக்கடி பயன்படுத்த போது அப்போதைய குடியரசுத் தலைவர் யாருன்னா பக்ருதீன் அலி தான். அவர் தான் பதவியில் இருக்கும் போதே காலமாயிருவாங்க அந்த டைம் தான். ஓகேங்களா? இருபத்தி நாலு டு எழுபத்தி ஏழு. இந்த அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒம்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபத்தி நாலு வரும்போது எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒம்பது இந்த ரெண்டு ஏரியா பார்த்தீங்கன்னாவே அஞ்சு அஞ்சு வருஷம் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இவர் மட்டும் தொடர்ந்து ரெண்டு டைம் வருவார். ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இதை சம்மந்தமாக தான் படிக்க போகிறோம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான ஏரியா. ஓகேங்களா? அதெல்லாம் கம்பல்சரி இதை நம்ம படிக்க போகிறோம்.